எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு விமர்சிக்கலாம் வாங்க பகுதியில நம்ம பேச எடுத்திருக்க டாபிக், திருமண ஆண்டு விழாக்கள் தேவையா? இந்த கொண்டாட்டங்கள் தேவையா? ஏன் கொண்டாடணும்? அதுக்கு என்ன அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றத பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். திருமணம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்ங்க. ஒவ்வொரு வாழ்க்கையிலுமே அது ஒரு கனவு நிறைந்த ஒரு விஷயம்தான் திருமணம் அப்படின்றது. அதுக்காக தான் ஆரம்பத்துல இருந்து படிக்கிறதுல இருந்து நல்ல வேலைக்கு போறதுல இருந்து திருமணத்தை நோக்கியே தான் நம்மளோட பயணம் இருக்கு. ஆனா இந்த காலத்துல பாத்தீங்கன்னா அந்த திருமணத்துக்கு பிறகு இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையில நடக்கக்கூடிய கசப்பான அனுபவமும் அத எதிர்பார்த்து அந்த சவாலை நம்ம சமாளிக்க முடியாம திணறும் போது விவாகரத்து அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வரும்போதும் இதனால யாருக்கு அதிகமா பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட நெக்ஸ்ட் ஜெனரேஷன், நம்மளோட குழந்தைகளுக்கு. இதனால என்ன ஆகுது அப்படின்னா திருமணம் அப்படின்னு நினைக்கும் போதே அவங்களுக்கு அது ஒரு கசப்பான ஒரு விஷயமா மாறி போச்சு அப்படின்றது தாங்க உண்மை. என்ன ஆகுதுன்னா 20 வயசுல கல்யாண ஆசை வந்தவங்களுக்கு கூட இப்ப 30 வயசு ஆனா கூட கல்யாணமா எனக்கா பண்ணணுமா அப்படின்னு கேட்கக்கூடிய நிலைமையில வந்துருச்சு. இதுக்கு முக்கியமான ரீசனே அவங்க குடும்பத்துக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்கள், நெகட்டிவ் விஷயங்கள் மட்டும் ஹைலைட் ஆகி அவங்க மனதுக்குள்ள என்ன மாதிரியான ஒரு நிலைமையை உருவாக்குச்சு அப்படின்னா திருமணம்ன்றது ஜஸ்ட் ஒரு ஃபார்மாலிட்டிஸ், கொஞ்ச நாளைக்கு உனக்கு தேவை அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு அர்த்தத்தையே வந்து மாத்தக்கூடிய நிலைமையை உருவாக்கிடுச்சு. இதுக்கு முக்கியமா மாத்த வேணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நம்மளோட திருமண ஆண்டு விழாவை கண்டிப்பா கொண்டாடணுங்க. சில பேர் தான் வந்து இதை ரெகுலரா வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. நிறைய பேரு இதெல்லாம் ஒரு கொண்டாட்டமா, இதுக்கெல்லாம் இப்படி செலவு பண்ணணுமா, இதெல்லாம் ஹைலைட் பண்ணணுமா, வருஷம் வருஷம் தான் வருது, இதுக்கு போயிட்டு ஏன் நம்ம ஹைலைட் பண்ணிக்கணும், ஒரு கோயிலுக்கு போனா போதாதா, இல்ல ஒரு புது ட்ரெஸ் எடுத்தா போதாதா அப்படின்ற மாதிரி முடிவு கட்டிக்கிறாங்க. ஆனா திருமண ஆண்டு விழாவை ஏன் கொண்டாடணும், அதுக்கு என்ன ரீசன், மன தத்துவ விஷயத்துல அது எந்த அளவு நமக்கு பாதிக்குது, அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். திருமண ஆண்டு விழா கொண்டாட்டங்கள். உண்மையிலேயே கல்யாணம் பண்ணி காதல் பண்ணி கல்யாணம் பண்ணவங்க நிறைய பேரு திருமண ஆண்டு விழாவை celebrate பண்றாங்கங்க. அதுக்கு ஒரு சில காரணம் பார்த்தீங்கன்னா தன்னோட லவ் இன்னும் எக்ஸ்டெண்ட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு மத்தவங்களுக்கு ஹைலைட் பண்றதுக்காகவும் அவங்க celebrate பண்றாங்க. சில பேர் என்ன பண்றாங்கன்னா தன்னை சுத்தி இருக்கிற சொசைட்டிக்காக ஒரு கேதரிங் பண்ணணும் அப்படின்றதுக்காக தன்னோட திருமண விழாவை அவங்க ஆண்டு விழாவை celebrate பண்றாங்க.
ஆனா இந்த திருமண ஆண்டு விழாக்கள்ல இருக்கக்கூடிய உற்சாகங்கள் ஆரம்பத்துல அவங்க 2 மனநிலைக்கும் ஏத்த மாதிரி கொடுக்கக்கூடிய சந்தோஷங்கள் தொடர்ந்து வரக்கூடிய ஆண்டு விழாக்கள்ல கொடுக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்லைன்னு தாங்க சொல்லணும். அது கொடுக்கக்கூடிய உற்சாகமான மனநிலை போக போக சரிஞ்சுக்கிட்டே போயிட்டே தான் இருக்கு. ஒரு ஃபோர்ஸுக்காக அவங்க திருமண ஆண்டு விழாவை சில பேர் கொண்டாடினாலும் முக்காவாசி பேர் என்ன பண்றாங்கன்னா, ஏன் கொண்டாடணும், அப்படி என்ன அதுல இம்பார்ட்டன்ஸ் இருக்கு, அதெல்லாம் நம்ம ஏன் கொண்டாடணும் அப்படின்ற மாதிரி போயிடுறாங்க. சில பேர் கல்யாண நாள் அப்படின்றத ஒரு நாளா கூட கணக்குல வச்சுக்கிறது கிடையாது. ஏன் இந்த மாதிரி நம்ம கொண்டாட்டத்தை தள்ளி போட்டோம், ஏன் அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல அப்படின்றத பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். காதலிச்சு கல்யாணம் பண்ணினாலும் சரி, இல்ல கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் காதலிக்க ஆரம்பிச்சாலும் சரி, ரெண்டுமேங்க ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு மேல உங்களுக்கு கண்டினியூ ஆகணும் அப்படின்னா உங்களுடைய உண்மையான அன்பை வந்து நீங்க வெளிப்படுத்துறதுக்குரிய ஒரு வழிதான் திருமண ஆண்டு விழா. இந்த திருமண ஆண்டு விழா அப்படின்றது பாத்தீங்கன்னா உங்களோட மன ஒரு பொருத்தத்தை நீங்க வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா தான் நீங்க எடுத்துக்கணும். முதல்ல மத்தவங்களுக்காக செலிப்ரேஷன் பண்றத அப்படின்றத நிறுத்திடுங்க. ஏன்னா மத்தவங்களுக்காக எப்ப நீங்க வாழ ஆரம்பிக்கிறீங்களோ அப்ப அதுக்குள்ள நீங்க புதைஞ்சு போயிடுறீங்க அப்படின்றதுதான் உண்மை. உங்களுக்கு பிடிச்சாதான் நீங்க அதை celebrate பண்ணணும். உங்களோட லவ்வை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா தான் திருமண ஆண்டு விழாவை நீங்க எடுத்துக்கணும். இந்த காலத்துல ஒன்னா வந்து நம்ம சேர்ந்து வாழறோம் அப்படின்னா அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலான விஷயங்க. ஏன்னா ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா கூட்டு குடும்பம் செட்டப்ல இருக்கும்போது நமக்கு தொடர்ந்து ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பேசிக்கிற மாதிரி தனிமையான ஒரு விஷயமே அதிகமா அமையறது இல்லை. அப்படி தனிமையான விஷயம் கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கும் போது அதோட சுவை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா இருந்திருக்கு. ஆனா இப்ப இருக்க காலத்துல பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆன உடனே தனி குடித்தனம் பண்ணும்போது கொஞ்ச நாட்கள்லயே அவங்களுக்குள்ள சலிப்பு வந்து தட்ட ஆரம்பிக்குது. இதுல குழந்தைகள், அப்புறம் குழந்தைங்களோட பள்ளி படிப்புகள் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வரும்போது அடுத்தடுத்த பொறுப்புகள் அதிகமாகும் போது தனக்குள்ள இருக்க அன்பு அப்படின்றத வந்து காட்டக்கூடிய விஷயத்தையும் எல்லாருமே கடைசி பட்சமா மாத்தி போயிடுறாங்க. இந்த மாதிரி வாழ்க்கையை ஒன்னா செலவிட நம்ம முடிவு செய்யும் போது பாத்தீங்கன்னா நம்மளோட அன்புக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் எப்ப கொடுக்க முடியும்னா நமக்குள்ள இருக்கிற பொருளாதார ரீதியாவும் நம்ம சுத்தி இருக்கிற என்விரான்மெண்ட்டும் சரியா இருந்தா மட்டும்தான் நம்ம திருமண ஆண்டு விழாலாம் கொண்டாடலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கே வர முடியுது. அந்த அளவுக்கு நமக்கு சுத்தி இருக்கிற பொருளாதார விஷயமும் மத்த விஷயமும் நமக்கு ப்ரெஷர் பண்ணும்போது திருமண ஆண்டு விழா அப்படின்றதெல்லாம் சொர்க்கத்துல நடக்குது அப்படின்னு நம்ம சொன்னாலும் அது கனவு விஷயமா தான் நமக்கு மாறி போயிடுது. சில டைம்ல வேற யாராவது ஜோடியா இருந்து celebrate பண்ணும்போது நமக்கே அறியாம நமக்கு பொறாம உணர்வு கூட வந்துடுது. ஏண்டா இவங்கெல்லாம் கொண்டாடுறாங்க, நம்மளால கொண்டாட முடியலையே, காசே இல்லாதவங்க எல்லாம் இப்படி celebrate பண்றாங்க, இவ்வளவு வசதி வாய்ப்பு இருந்தும் நம்ம கணவர் நமக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம செலவு பண்ணாம போயிட்டாங்களே, இல்ல பொருள் வாங்கி கொடுத்தாலும் நம்ம கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாம இருக்காங்களே, இப்படி ஏகப்பட்ட மன உளைச்சலுக்கு தான் நம்ம ஆளாயிட்டு இருக்கோம். நம்மளோட கனவுகளை வழிப்படுத்தி அது ஒன்னா வந்து நம்ம கொண்டு வரணும் அப்படின்னா நிறைய நேரம் நம்மளோட துணையோட வந்து ஸ்பெண்ட் பண்ண வேணுங்க. அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய விஷயம் வந்து நம்ம கண்டிப்பா உருவாக்கிக்கணும். அப்படி உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த திருமண விழா, ஆண்டு விழா செலிப்ரேஷன் அப்படின்றதெல்லாம். திருமணம் அப்படின்னு சொல்லும் போதே இரு மனத்தோட அன்பு பிணைப்பு தான் நம்ம திருமணம் அப்படின்னு சொல்றோம். ஆனா திருமணம் சொல்லும்போது முக்காவாசி அந்த ஒப்பந்தத்தை, அந்த அன்பு ஒப்பந்தத்தை நம்ம அழகா ரொம்ப வந்து கனவோட எதிர்பார்த்து ஏத்துக்கும் போது அடுத்த வருஷமே கொஞ்சம் கொஞ்சமா அது கசந்து போறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம ஒவ்வொருத்தரும் திருமணத்தை பத்தி ஏற்படுத்தி இருக்கிற கற்பனையும் நம்ம ஒவ்வொருத்தரையும் தன்னோட துணையை பத்தி புரிஞ்சிக்காம இருக்கக்கூடிய நிலைமையும் தான். எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு ஈகோயிசம் எல்லாருக்கும் வர்றதும், எப்படி திருமணத்தை வந்துட்டு நம்ம அங்கீகரிச்சு நம்மளோட துணையோட எப்படி ஒத்து போகணும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்காம, ஏதோ அம்மாக்காக கல்யாணம் பண்ணிக்கிறேன், அப்பாக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இல்ல குடும்பத்துக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், குடும்ப வியாபாரத்துக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரியே திருமணம் அப்படின்றது வேற ஒரு நோக்கத்தோட போயிட்டு இருக்கு. இந்த வகையான திருமணம் நடக்கிறதால திருமண ஆண்டு விழாவும் பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டைம்ல சமூகத்துல எந்த மாதிரி ஒரு விஷயத்த ஏற்படுத்துதுன்னா அது ஒரு ஃபார்மாலிட்டி மாதிரி போயிடுச்சு. சில பேரு அதை ஏன் தொடர்றோம், தொடர்றதுல என்ன அர்த்தம் இருக்கு அப்படின்னும் தன்னோட ஜோடியோட மதிப்புகளையும் தன்னோட துணையோட இருக்கக்கூடிய மதிப்புகளையும் பத்தி ஒருவருக்கு ஒருவர் தெரிஞ்சுக்காமயே போயிடுறாங்க. இது கொஞ்ச நாள் என்ன ஆகுது அப்படின்னா, தன்னோட குழந்தைங்களோட படிப்புக்காகவும் வாழ்க்கைக்காகவும் தான் நான் ஒன்னா இருக்கேன், நான் போனா போதும் நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பெற்றோர்கள் தான் நிறைய பேர் இந்த காலத்துல மாறிட்டாங்க. ஒரு கல்யாணம் அப்படின்னு முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு 20 வருஷமோ 25 வருஷமோ கஷ்டப்பட்டு ஒன்னா சேர்ந்து வாழ்ந்துட்டு தன்னோட குழந்தைகளுக்கு ஒரு செட்டில் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா விவாகரத்து அப்படின்னு தனக்குள்ள ஒரு விவாகரத்தை உருவாக்கிக்கிறாங்க. 50 வயது வரைக்கும் சேர்ந்து வாழ்ந்த நிறைய தம்பதிகளுக்கு அது தொடர்ந்து ஏன் இருக்க முடியல அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட பிணைப்பு அவங்க சரியா கொண்டு வரல அப்படின்றது தாங்க காரணம். பிணைப்பு அப்படின்னா நாளுக்கு நாள் எல்லா துணையும் சொல்லக்கூடிய விஷயம், நான் உனக்கு உறுதுணையா இருக்கேன், கஷ்டத்திலையும் நஷ்டத்திலையும் எல்லா இடத்துலயுமே உனக்கு உறுதுணையா நான் இருக்கேன் அப்படின்றத ஏதாவது ஒரு விஷயமா அவங்க மனதுக்கு புரியிற மாதிரி வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கணும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தப்பான விஷயம் அப்படின்ற மாதிரி, இது லவ் பண்ணி முடிச்சவங்களுக்கு தான் இதெல்லாம் கொடுப்பாங்க gift. நான் ஏன் என் ஹஸ்பண்டுக்கு கொடுக்கணும் gift, என் ஹஸ்பண்ட் எதுக்கு எனக்கு கொடுக்கணும் gift, இல்ல என் ஒய்ஃபுக்கு நான் ஏன் gift கொடுக்கணும், அவ கூட இருக்கிறதே gift, இல்ல நானே gift, இப்படிலாம் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு திரிஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே நீங்க ஒவ்வொரு கட்டத்திலையும் உங்களோட துணைக்கு உணர்த்த வேண்டியது என்ன அப்படின்னா, உனக்காக நான் இருக்கேன், உன்னை விட்டு எப்பயுமே பிரிய மாட்டேன், முக்கியமா உன்னோட கஷ்ட காலத்துல உனக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது கண்டிப்பா நான் இருப்பேன் அப்படின்றத அவங்களுக்கு மனதளவுல உணர்த்த வேண்டியது விஷயம்தான் முக்கியம்.
எப்ப எந்த விஷயத்துல இருந்து நம்ம தவறி போறோமோ அப்பதான் நமக்கு நம்மளோட வாழ்க்கையில ஒரு பெரிய சலுப்பு வருது. நிறைய பிரச்சனைகளுக்கு மூல காரணமே குடும்பத்துல இருக்கிற தாயும் தந்தையும் ஒத்து போகாத இருக்கிற மனநிலை தான். படிப்புல இருந்து ஆரம்பிச்சு குழந்தைங்களோட கல்யாணம் வரைக்கும் பாத்தீங்கன்னா தாய் ஒரு பக்கமும் தந்தை ஒரு பக்கமும் போகும்போது குழந்தைகளுக்கும் தன்னோட கல்யாணமும் இப்படிதான் முடிஞ்சிருமோ அப்படின்னு ஒரு பயத்தை ஏற்படுத்துது. அதனாலதான் இந்த காலத்துல நம்ம இன்னை வரைக்கும் சொல்லிட்டு இருக்கோம் 19 kidsக்கு இன்னும் கல்யாணம் ஆகல அப்படின்னு. இதுக்கும் மெயினான ரீசன் தன்னோட தாய் தந்தையரை பார்த்து தனக்கும் அப்படி ஆயிடுமோ, தானும் தனிதவா போயிடுவோமோ, தன்னோட கல்யாணமும் ஃபெயிலியர் ஆயிடுமோ அப்படின்னு தயக்கத்திலேயே தான் நிறைய பேர் 30 வயது வரைக்கும் நல்ல நிலைமைக்கு வந்தும் கல்யாணம் அப்படின்றத ஒரு பயத்தோட விஷயமாவே யோசிக்கிறாங்க. ஆனா இதுக்கு முக்கியமான விஷயமே இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன சந்தர்ப்பங்கள், திருமண ஆண்டு விழாவா இருக்கட்டும், பிறந்த நாட்களா இருக்கட்டும், இந்த மாதிரி கொண்டாட்டங்கள், அதுவும் family கொண்டாட்டங்களை கண்டிப்பா நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பண்ணும்போதுதான் குழந்தைகளுக்கு குடும்பத்தோட ஒரு அர்த்தமும் அதோட வேல்யூவும் நல்லா புரிய ஆரம்பிக்கும். இப்ப கூட பாத்தீங்கன்னா ரீசெண்டா நம்மளோட bill gates எல்லாருக்கும் தெரிஞ்ச இவரே இவ்வளவு வருஷத்துக்கு ஆனதுக்கு அப்புறமும், கல்யாணம் ஆகி இவ்வளவு நாள் ஆனதுக்கு அப்புறமும் நல்ல ஒரு பொருளாதார விஷயத்துல இருக்கும் போதும் பண பிரச்சனையே இருக்கட்டும், இல்ல வேற ஏதாவது விஷயமா இருக்கட்டும், எதுவுமே இல்லாத இந்த டைம்லயும் ஏன் விவாகரத்துன்னு ஒரு விஷயத்துக்கு வந்து நின்றுருக்காங்க அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணமே தன்னோட ஒய்ஃபோடையும் இருக்கக்கூடிய மன கண்ணோட்டம் வித்தியாசமானதுதான். ஆரம்பத்துல இருந்தே மத்தவங்களுக்காக வாழ்ந்துட்டு தன்னை பத்தி யோசிக்காமையே போனதாலதான் தன்னோட கல்யாணத்தையும் தன்னோட துணையோட அன்பையும் கடைசி பட்சமா வச்சதாலதான் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு மேல அவங்களோட கல்யாண பந்தம் நீடிக்க மாட்டுது. ஏன் நம்ம கல்யாண ஆண்டு விழா கொண்டாடணும்? முக்கியமான விஷயம்ங்க. ஆரம்பத்துல நீங்க முதல் ஆண்டும் இரண்டாம் ஆண்டும் ரொம்ப சந்தோஷமா தான் கொண்டாடி இருப்பீங்க, இல்ல கொண்டாடுவீங்க. ஆனா அடுத்த வரக்கூடிய ஆண்டு விழாக்கள் அப்படின்றது உங்களுக்கு மிகப்பெரிய சாபம் மாதிரி தான் இருக்கும். அது வந்து பொருளாதார ரீதியில பாத்தீங்கன்னா ஹஸ்பண்டுக்கெல்லாம் சொல்லக்கூடிய விஷயம், என் ஒய்ஃப்க்கு பெரிய விஷயமா வாங்கி தரணும், ஏதாவது பெரிய நகையை வாங்கி தரணும், இல்ல நல்ல பட்டு புடவையா வாங்கி தரணும், எதுக்கு தண்ட செலவு, அதுக்குதான் நான் குறைய செலிப்ரேஷனே பண்றதில்ல அப்படின்னு ஆண்களும், இவர் வந்துட்டு எதுக்கு ஹஸ்பண்டுக்கு போயிட்டு பெருசா செலவு பண்ணணும், எதுக்கு இது பண்ணணும், இவ்வளவு வந்து நான் அனுசரிச்சு போயிட்டு இருக்கேன், ஆனா ஒரு நாள் கூட என்னை வந்து நல்லா பண்றேன்னு அப்ரிஷியேட் பண்ணதில்ல, ஆண்டு விழாக்கு மட்டும் ஸ்பெஷலா போயிட்டு நான் என்ன அவருக்கு வாங்கி கொடுக்கணும், இல்ல என்ன சந்தோஷத்தை கொடுத்துட முடியும் அப்படின்னு பெண்களும் ஈகோவோட ஒவ்வொருத்தரும் எதிரும் புதிருமா நடக்கும்போது பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு குடும்பத்தோட இம்பார்ட்டன்ஸ் புரியாம போயிடுது. இனிமே வேண்டாம், இந்த மாதிரி ஒரு எண்ணமே இனிமே வேண்டாம். முதல் ஆண்டும் இரண்டாவது ஆண்டும் எவ்வளவு சுமூகமா நமக்குள்ள போச்சோ அதே இது வரக்கூடிய அடுத்த தேனிலவுகளுக்கும் அடுத்த ஆண்டு விழாக்களுக்கும் நமக்கு கண்டினியூ பண்ற மாதிரியான பட்சம் நம்ம கையில தான் இருக்கு.
இந்த கொண்டாட்டம் ஒரு பேப்பர் அளவுல இருந்தா கூட இது வரைக்கும் உங்களுக்கும் உங்க கணவருக்கும் இல்ல உங்க மனைவிக்கும் நல்ல மனநிலை இல்ல, ஒத்து வரவே இல்ல, ஆனா நாங்க வேற ஒரு வழி இல்லாம ஒரு ஃபோர்ஸ்ல தான் இருந்துட்டு இருக்கோம், ஒரு பரஸ்பர ஃப்ரெண்ட்ஷிப்போட தான் இருக்கிறோம் அப்படின்னா அந்த மாதிரி இருந்தா கூட போதுங்க. உங்களோட கண்டிப்பா ரொமான்டிக் லைஃப் அப்படின்றது கண்டிப்பா இருந்திருக்கும். அந்த நல்ல நிலைவுகளை நீங்க வந்து கொண்டு வரத்துக்கு ட்ரை பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது உங்க துணையோட ஒரு குறிப்பிட்ட நாட்களை ஒரு தனியா நீங்களே வந்துட்டு celebrate பண்ணுங்க. இதுக்கு தான் இப்ப எல்லாம் செகண்ட் ஹனிமூன் அப்படின்னு ஒரு சிஸ்டம் கொண்டு வந்திருக்காங்க. முதல் வருஷத்துல நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் முதல் தேனிலவுக்கு கூட போகக்கூடிய வாய்ப்பே அமைஞ்சிருக்காது. அப்ப இருக்க சூழ்நிலையில அந்த மாதிரி கூட இருந்திருக்கலாம். கண்டிப்பா வருஷத்துக்கு ஒரு தடவையாவது உங்க கணவரோட ஒரு டெடிகேட்டட் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இப்படி நீங்க பண்ணும்போது ஈவன் உங்க குழந்தைகளோட இருக்கும்போது நீங்க ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா கூட குழந்தைங்களுக்கு குடும்ப பந்தத்தை பத்தி ஓரளவு தெரிய ஆரம்பிக்கும். எங்க அப்பா இப்படி, எங்க அம்மா இப்படி, அவங்க இவங்களுக்கு மரியாதை கொடுக்கறாங்க அப்படின்ற ஒரு உணர்வை தான் நீங்க குழந்தைங்களுக்குள்ள விதைக்கணும். இதுக்கு விதைக்கிறதுக்கு நீங்க அதுக்கேத்த மாதிரி நடந்துக்கணும். எப்ப பார்த்தாலும் கணவனும் சரி மனைவியும் சரி பிறரை பத்தி குறைவா பேசிக்கிட்டு இல்ல பிறரை குறைச்சு பேசிக்கிட்டு குறைகளையே பேசிக்கிட்டே இருந்தோம்னா நிறைகளை பத்தி ஹைலைட் பண்ணாத போது ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் நம்மளால வாழ்க்கையை கசந்து போன மாதிரி மாறிடுது. இதோட பலனா நம்ம என்ன பண்றோம்னா குடும்பத்துல இருக்கக்கூடிய குழந்தைகள்ட்டையும் பெரியவர்கள்ட்டையும் எல்லோரிட்டையுமே நம்மளோட வெறுப்பை தான் நம்ம காட்டக்கூடிய நிலைமையில தள்ளப்படுறோம். இப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா நம்மளோட குடும்ப பந்தமே கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நீடிக்க மாட்டுது. பல குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு குடும்ப விழாக்கள் வந்து தீபாவளிக்கோ இல்ல பொங்கலுக்கோ இல்ல கிறிஸ்துமஸ்க்கோ இப்படி தன்னோட பெரிய கொண்டாட்டங்கள் போது ஒவ்வொரு குடும்பமும் அந்த தேதியில எப்படியாவது குடும்பத்தோட சேர்ந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு சேர்ந்து செலவிடுறாங்க. இது வந்து அன்பை கொண்டாடக்கூடிய ஒரு சிறந்த விஷயமா இருக்கும். நம்ம குடும்பத்துக்குள்ள ஏற்றத்தாழ்வுகள் எவ்வளவு இருந்தாலும் சரிங்க, நம்ம இந்த மாதிரி நம்மளை விட்டு ஒன்னா சேர்ந்து இருக்கும்போது, ஓ இவங்க இப்படி சொல்லியிருந்தாங்களா, அதனாலதான் இப்படி ஆயிடுச்சு, நான் போய் தப்பா புரிஞ்சுக்கிட்டேனே அப்படின்னு நம்ம மனதுக்குள்ளேயே சமாதானப்படுத்தி அடுத்தது அவங்க கூட நல்ல ரிலேஷன்ஷிப்பை கொண்டு வர வைக்கும். நம்மளோட குடும்பமும் அப்படிதான். இந்த ஆண்டு விழாக்களை நம்மள செலவு பண்றதால சிறந்த விஷயமா நீங்க ஹைலைட் பண்றதால குழந்தைகளுக்கும் ஓஹோ வாழ்க்கைனா இப்படிதான் இருக்குமோ, சண்டை சச்சரவுகள்லாம் சகஜம்தான், ஏற்றத்தாழ்வுகள்லாம் சகஜம்தான் அப்படின்னு ஒரு மனநிலைக்கு கொண்டு வரும். மனைவியை எவ்வளவு வந்து மதிப்பா நடத்தணும் அப்படின்றத ஹஸ்பண்டும், அப்பாவை வந்துட்டு கணவரை எப்படி வந்துட்டு நடத்தணும் அப்படின்றத வந்து மனைவியும் செஞ்சு காட்டும் போது, குழந்தைங்களை பார்க்கும்போது நம்மளும் நம்மளோட வருங்கால துணையை எப்படி நடத்தணும் அப்படின்ற ஒரு உணர்வு குழந்தைங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா மனதுல பதிய ஆரம்பிக்குங்க. அதனாலதான் நீங்க எப்படி நடந்துக்கிறீங்களோ இதுதான் அடுத்த ஜெனரேஷனுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பேஸ்மெண்டா அமையும். இந்த விழாக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் சின்ன சின்ன விஷயமா நீங்க celebrate பண்ணா கூட போதும். ஈவன் வெறும் ஒரு பீச்சுக்கு ஒய்ஃபை நீங்க கூட்டிட்டு போனீங்கன்னா கூட அது கூட சந்தோஷமான ஒரு மனநிலை தாங்க. எல்லா துணையும் எதிர்பார்க்கறது என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட பேஸ்லைன் என்னன்னு பாத்தீங்கன்னா, என் கணவர் என் கூட தான் இருக்காரு, என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு, இல்ல ஒய்ஃப் வந்து என் கூட இருக்கிறதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு அவங்க ஃபீல் பண்றதுதான். ஏடா போட்டியோட ஒவ்வொருத்தரும் போட்டா போட்டி போட்டுக்கிட்டு தன்னோட குணத்தை வந்து நீ அன்னைக்கு வரல, நான் அன்னைக்கு கூப்பிட்டா வரல இப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏடாகுடமான மனநிலையோட இருந்தோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையோட பிணைப்பு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளிலேயே சரிஞ்சு போயிடுங்க. இதனாலதான் திருமண விழாக்கள், அதுவும் முக்கியமா ஆண்டு விழாக்கள் யார் கொண்டாடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில குடும்பங்கள்ல குழந்தைகள் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ரொம்ப மெச்சூர்ட் ஆகி எங்க parents க்கு இன்னைக்கு wedding anniversary அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. சில family ல பாத்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்மே celebrate பண்ணிக்கிறாங்க. சில family ல பெரியவங்க வந்து என் பையனுக்கு இன்னைக்கு கல்யாண நாள், என் பொண்ணுக்கு இன்னைக்கு கல்யாண நாள்னு சொல்லிட்டு அதை celebrate பண்றாங்க. இதுல முக்கியமான கதாநாயகர்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம தாங்க. நம்மளோட கல்யாண நாளை நாம தான் கொண்டாடணும். இதுக்காக என் parents தான் எனக்கு celebrate பண்ணணும், என்னோட kids தான் எனக்கு celebrate பண்ணணும் அப்படிலாம் இல்லைங்க. நம்ம கல்யாண நாளை நாம தான் celebrate பண்ணணும். யார் கூட celebrate பண்ணணும்னா கண்டிப்பா நம்ம துணையோட celebrate பண்ணணும். ஒவ்வொரு ஆண்டு விழாவிலையும் நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கணும், நான் உன்னை எந்த அளவு வந்து வச்சிருக்கேன் அப்படின்றத நீங்க ப்ராமிஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா தான் இந்த ஆண்டு விழாவை எடுத்துக்கணும். பரிசு பொருட்கள் கொடுக்கறது மிக பெரியதோ சிறியதோ, இது ரெண்டு பேருமே ரெண்டு சைட்லயுமே ஓரளவு நாட்களுக்கு பிறகு பாத்தீங்கன்னா எதிர்பார்க்கறது இல்லைங்க. நீங்க கொடுக்கக்கூடிய பரிசு சின்ன பரிசா இருந்தாலும் சரி, பெரிய பரிசா இருந்தாலும் சரி, நீங்க கொடுக்குறீங்களா அதுதான் முக்கியம். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நீங்க கொடுக்கக்கூடிய வேல்யூபிளா பொருளா இருந்தா கூட அது அவங்களுக்கு மனசுல நிக்கிறது இல்லைங்க. நீங்க கொடுத்த விதமும் உங்க லவ் நீங்க தெரியப்படுத்த விதமும் தான் அவங்க மனதுல ஆண்டாண்டுக்கும் தங்கி இருக்கும். அதனாலதான் கண்டிப்பா உங்களோட தனிமையான இந்த ஆண்டு விழாவை கண்டிப்பா நீங்க celebrate பண்ணணும் அப்படின்னு சொல்ல வரும். திருமண ஆண்டு விழாக்கள் இப்படி நீங்க கொண்டாடும் போது ஏகப்பட்ட மன போராட்டமான விஷயங்கள், மன உளைச்சல்கள் ஏற்படக்கூடிய, தனிமையை பத்தி ஏற்படக்கூடிய மன விஷயங்களும் சரி, இல்ல மன பதட்டமும் சரி, இல்ல மன உளைச்சலும் சரி, இல்ல மனதுக்கு சம்பந்தப்பட்ட கூடிய எந்த விதமான நோய்களும் சரி, உங்களை கண்டிப்பா அணுகவே அணுகாதுங்க. உங்களுக்குள்ளேயும் நாளுக்கு நாள் மெச்சூரிட்டி வந்து வந்துகிட்டே இருக்கும். நீங்க celebrate பண்ணக்கூடிய இடம் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு சின்ன இடமா இருந்தா கூட போதும், அது நல்ல நினைவுகளா அவங்கள திரும்ப திரும்ப கொண்டு வர்ற அளவுக்கு நம்ம அதை பெருசுபடுத்தி கொண்டாடணும். சில இடத்துல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து family கொண்டாட்டங்கள், ஆண்டு விழாக்கள் கொண்டாட்டங்களுக்கு ஒரு பேரு கூட வச்சிருக்காங்க. முதல் ஆண்டுனா ஒரு பேரு, ரெண்டாவது ஆண்டுனா ஒரு பேரு அப்படின்னு கூட celebrate பண்ணிருக்காங்க. நமக்கு வந்து தெரிஞ்சது எல்லாமே பாத்தீங்கன்னா முதல் ஆண்டு செலிப்ரேஷன் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் Anniversary ன்னு celebrate பண்ணிடுவோம். ரெண்டாவது ஆண்டை பாத்தீங்கன்னா அப்படியே செகண்ட் தேர்டுன்னு மட்டும் போயிட்டே இருக்கும்.
மிகப்பெரியதா நம்ம சொல்லக்கூடியது 25வது ஆண்டு வெள்ளி விழா ஆண்டு அப்படின்னு சொல்றோம். அது மாதிரி 50வது ஆண்டு பொன் விழான்னு சொல்றோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 60வது ஆண்டு, 70வது ஆண்டுன்னு சொல்லிட்டு சப்போஸ் நம்ம அது வரைக்கும் இருந்தோம் அப்படின்னா செலிப்ரேஷன் நீண்டுட்டு இருக்கும். ஆனா நீங்க இப்படி celebrate பண்றதுக்கு 25 ஆண்டு வரைக்கும் வெயிட் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லைங்க. 60 வயது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணி தான் celebrate பண்ணணும் அப்படின்னு இல்லை. ஒவ்வொரு ஆண்டுமே நீங்க celebrate பண்ணலாம். இந்த கொண்டாட்டங்கள் பண்ணும்போது பாத்தீங்கன்னா வெள்ளி விழா, பொன் விழா, வைர விழா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்ற மாதிரி முதல் ஆண்டு செலிப்ரேஷனுக்கு காகித விழா அப்படின்னு செலிப்ரேஷனுக்கு பேர் வச்சிருக்காங்க. ரெண்டாவது ஆண்டுக்கு பருத்தி விழா, மூணாவது ஆண்டுக்கு தோல் விழா, இப்படியே நாலாவது ஆண்டு, அஞ்சாவது ஆண்டுன்னு ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஒரு ஒரு பேர் வச்சிருக்காங்க. நீங்க 10 வருஷம் இருக்கீங்க, ஒரு ஃபேமிலியோட சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கே சபாஷ்னு போட்டுக்கிற மாதிரி celebrate பண்ணக்கூடிய விஷயம்தான் இந்த திருமண ஆண்டு விழாக்கள் எல்லாமே. கண்டிப்பா உங்களோட திருமண விழாக்களும் உங்களோட துணையோட நீங்க celebrate பண்ணுவீங்கன்னு நம்புறேன். இந்த சிறந்த தருணமா நீங்க மனசுல வச்சுக்கிட்டு எளிமையா இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த திருமணம் அப்படின்ற அழைக்கப்படக்கூடிய இந்த அன்பான ஒப்பந்தத்தை ஒவ்வொரு வருஷமும் புதுப்பிக்கும் போது பாத்தீங்கன்னா நம்மளோட வாழ்க்கை வந்து இன்னும் பெரிதாவும் ஸ்ட்ராங்காவும் ரொம்ப துளிர்த்து பெரிய குடும்பமா நமக்கு வளர்றத நம்ம கண் முன்னாடியே பார்க்க முடியுங்க. இப்படி நம்ம ஒரு சிறந்த குடும்பத்தை உருவாக்கும் போது ஒரு சிறந்த சொசைட்டியே உருவாக்குறதுக்கும் நம்ம வழி வச்ச மாதிரி இருக்கும். எல்லாருக்கும் இந்த டாபிக் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் இன்னொரு ஒரு டாபிக்கோட திரும்ப நம்ம மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் எல்லோருக்கும் வணக்கம்.